அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 22/7/2024 ஆடி மாதத்தின் ஆறாம் நாள் திங்கட்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் கூடி வரும் நாள். இந்த நாள்ல ஆடி ஆறாம் நாள் வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனையில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயத்தை வைத்து பூஜை செய்ய இருக்கிறோம். பூஜிக்கப்பட்ட அந்த நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த நாள்ல நீங்க வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்மமுகூர்த்த நேரம், அதன் பின் காலை 6 to 7, அதன் பின் மாலை 4:45 5:45க்குள், அதன் பின் 6:10 6:50க்குள், அதன் பின் 8 to 9. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல வாராகி தேவிக்கு துளசி மாலை சாற்றுங்கள். வாராகி தேவி முன் மஞ்சளால் ஆன பிள்ளையார் ஒன்று கண்டிப்பாக செய்து வைங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு அருகம்புல் மேல கண்டிப்பா வைங்க. வாராகி தேவிக்கு துளசி மாலை சாற்றுங்க. ஒரு தட்டில அரிசி பரப்பி அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி பிரசாதமாக அரிசியால் செய்த உணவு வகைகளையும் கிழங்கு வகைகளையும் பழங்களையும் வைங்க. வாராகி தேவி முன் நீங்கள் வைத்த மஞ்சள் பிள்ளையாரை விடிந்தால் ஆடி செவ்வாய், செவ்வாய் என்ற காலை நிலைவாசலில் அந்த விநாயகரை தண்ணீரில் அல்லது பன்னீரில் கரைத்து பூசுங்க. இந்த நாள்ல ஒரு துண்டு வெள்ளத்தை உங்க வலது உள்ளங்கையில வைத்து ஓம் நமோ லகு வாராகியே நமக எனும் மந்திரத்தை 48 முறை சொல்லுங்க. அந்த வெள்ளத்தை கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போடுங்க. 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால சரியாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மிக எளிமையான சூட்சம வழிபாட்டு முறைகளை மட்டுமே பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இந்த வழிபாட்டு முறை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.